இந்த இடத்துல இங்கே உள்ள வாழ்வாதாரத்தை நம்பி மட்டும் நிறைய பேர் இருக்காங்க. அண்ணா, உங்கள் பேர் என்னண்ணே?
ஆல்வின்.
என்ன ஆல்வினா?
ஆல்வின்ண்ணா. ம்,
எவ்வளோ கிரா எவ்வளோ நாளாக இந்த ஃபோட்டோகிராஃபியில் இருக்கீங்க?
ஒரு ஆறு வருஷமா.
ஆறு வருஷமா. ஃபுல்லாக இங்கே சீஷோர் ஃபோட்டோகிராஃபி தான்.
ஆமாம்.
நீங்கள் வேளாங்கண்ணி வர பர்சன்ஸாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் மொபைலில் தான் ஃபோட்டோ எடுப்பீங்க. இருந்தாலும் இவங்கள மாரி பர்சன்ஸுக்கும் நீங்கள் வந்து ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும்.
ஓகே, தேங்க்யூண்ணா.
Thank you. Okay, ஏன்னா நம்ம வந்து ரொம்ப ரேராக இந்த மாதிரி பிளேசஸ்க்கெலாம் வந்து போகிறோம். இந்த பிளேசஸை நம்பி இருக்கக்கூடிய பர்சன்ஸுக்கு நம்ம வந்து வாழ்வாதாரம் கொடுக்கறது தான் இங்கே நம்ம போகிறதுக்கான ஒரு அர்த்தம். ஓகேவா? அதை வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க. நானும் போகும்போது அவர்கிட்ட கண்டிப்பாக வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு போவேன். நம்ம ஆல்வின் அண்ணன்ட்ட நான் வந்து ஃபோட்டோ எடுக்க போகிறேன். ஓகேண்ணே? ஓகேவா? Okay, super. Photo வந்து இன்ஸ்டன்ட் பிரிண்ட்டு எப்படி போடுறாங்கன்னு வந்து பாருங்களேன். உள்ளே மெமரி கார்டு வச்சு இன்ஸ்டண்ட்டாக போட்டு கொடுத்துருவீங்களா? பிரிண்டர் வச்சுருக்காங்க பாருங்கள் உள்ளார. எவ்வளோண்ணே?
நாற்பது.
ஃபார்ட்டி, ஜஸ்ட் ஃபார்ட்டி ருபீஸ். டக்குன்னு ஒரு கிளிக். அம்மா கேஷ் கொடுங்க. Fifty. Super super super. Photo வர்றது தெரியுதா? செம கிளிக்ண்ணே.
நல்லாயிருக்கும், இந்த செல்லு நல்லாயிருக்கும்.
ஆ, இங்கே பாருங்க, அலையோட சேர்ந்து எப்படி இருக்கு அப்படின்னு. கிளிக் வேற லெவல். ஆ
எல்லாம் நிற்கிறீங்களா?
ஆ வச்சுக்கோங்க. ஆ,
இப்படியே வந்துடும்.
எல்லாரும் சேர்ந்து ஒரு கிளிக் எடுக்க போகிறோம்.